குழந்தை முகத்தை பார்த்தா முடி கொட்டுங்கிறாங்க. நீ மூஞ்சில ஒரு கவர் எடுத்து மாட்டிக்க அவளை பார்க்கும்போதெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. வலி ஒரு செகண்ட் தான் மறங்கி திரும்ப மேடம் ஆரம்பிச்சிடுறாங்க.
வேலே போலனாலும் அவங்க கரெக்டா டேட் வந்து போன் அடிச்சு முன்னாடி நாள்.
அவங்க கால் பண்ணி தூங்குறியா அழுவுறியா? ஆ ஏன் ரெண்டு நாளாக எடுத்துட்டு இருக்கேன் இந்த வீடியோவை. நான் முத நாள் ஊசி போட்டு வந்தோடனே கண்ணி பண்ணேன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக கத்திட்டே கிடக்குறாங்க என் பொண்ணு. கிட்டத்தட்ட இப்போ ஏன் ஒரு ஒன்றரை மணி நேரமாக அழுவுறா. மூணு மூணு ஊசி போட்டாங்க, போன வாட்டி ரெண்டுன்னு நினைக்கிறேன். இப்போ வலி தாங்க முடியல, தூங்கும்போது கூட அழுகிறா.
இனிமே ஆனா இதுக்கப்புறம் பத்தாவது மாசம் தாங்க. அப்போ வந்து நாலு ஊசியாம்.
ம்
இப்ப இருந்தாலும் இந்த ரெண்டு நாள் எவ்வளவு கஷ்டப்படுவா. பெனாத்திக்கிட்டே கத்துறா ஒரு மாதிரி ம் ம் சொல்லிட்டு அழுவுறா. பாவம் பாவமா இருக்குதுங்க, என்ன பண்றது.
எங்கள் பாட்டி வந்துட்டு போனாங்க. நான் தான் சொன்னேன்ல ஊருக்கு போயிட்டா எல்லாம் பலாக்கன்று எடுத்தாங்கன்னு.
வானா நம்ம அடிச்சிருண்டி தங்கம்.
ஏமாந்துடனே பலாக்கன்று எடுத்து வச்சுருந்துருக்காங்க. கண்ணு பைத்தியம்னு அவங்களுக்கு தெரியும், நிறைய செடி வைப்பேன்னு. சரிடா தங்கம். உண்மையிலே சாப்பிட கூட தோணலைங்க நம்ம குழந்தைக்கு ஒன்று. எல்லா குழந்தைங்களுமே வந்து எல்லா குழந்தையும் ஊசி போட்டு எல்லா குழந்தையும் இந்த மாதிரி கதறிட்டே தான் போனாங்க.
சரி சரி நம்ம அடிச்சிருண்டி.
அதே எங்கள் பாட்டி வந்து தூக்க முடியாமல் தூக்கிட்டு போனாங்களாங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து இங்கே ஏதோ சிஎம்லாம் வந்தாருன்னு நினைக்கிறேன். இது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்ட போய் பிடின்னு வந்தேன், அவங்க எடுத்து வந்து காட்டுறேங்க. எல்லாம் நாட்டுக்கன்று விதை போட்டது தான், இருந்தாலும் நமக்கு தேவை. எடுத்து கலெக்ட் பண்ணி பண்ணி வச்சுருக்கேங்க. வைக்கத்தான் இடம் இல்லை, முழுசுதான் எல்லாம் வச்சுருக்கேன். எல்லாம் என் பொண்ணுக்கு, பசங்களுக்கு, பெரிய பசங்களானா கொய்யாக்கா எல்லாமே வீட்டிலே கிடைக்குங்கிறதுனால சேர்த்து வச்சுட்ருக்காங்க. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. வலி ஒரு செகண்ட் தான் மறங்கி திரும்ப மேடம் ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி தான் உக்காந்துறேன் கிளு கிளப்ப மாதிரி மாதிரி. மணி மூணு ஆச்சுங்க. அடுத்தது போயிட்டு சிவாவை கூப்பிட்டு வரணும். எங்கள் அப்பா வீட்டில் இடமே இல்லைன்னு இங்கே பாருங்கள், அவர் சைக்கிளுக்கு வீட்டில் இங்கே எடுத்து வந்து பத்திரமா வச்சுட்டு போயிருக்காரு போல. பாப்பாவுக்கு அருணாகர் வாங்கிட்டு சொன்னாங்க பிள்ளை, அதனால் போகிற அருணாகர் வாங்கிட்டு போகணும். ஏற்கனவே வீட்டில் இருந்தது தொலைஞ்சு போச்சு, அப்புறம் வெள்ளி அருணாவுடைய கட்டினாலும் குத்துதா, அதனால் வாங்கிட்டு சொன்னேன். என் பொண்ணு காலைல பதினோரு மணிக்கு ஆரம்பித்தாங்க. அப்போலேருந்து யானையில் போட்டு ஆட்டுறதும் மடியில் வச்சுருக்கிற மாதிரி என் பொண்ணு உட்காந்துருக்கா. எனக்கு அது ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள் அப்பா பண்ணுற ஒரு பக்கம் பிரச்சனை தாங்க முடியல. எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பிள்ளையால் தான் அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை வரும். இங்கே வந்து அப்பா அம்மாவால் தான் எனக்கு பிரச்சனை. பல பிரச்சனை சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு டென்ஷனில் ஓடிட்டுருக்கு. என் பொண்ணு ஒரு பக்கம் தூங்க முடியாமல் கத்திட்டு கிடக்குறா. இந்த வீடியோ இதுக்கு மேலே கன்டினியூ பண்ண தாங்க பார்த்தேன், ஆனால் என்னால் முடியல. காலையில் கன்டினியூ பண்ணுறேங்க. இன்றைக்கி இங்கே தோட்டமே ஒரு காடு மாதிரி தெரியுதாட்டுங்க. அவளுக்கு ஒன்றும் வாட்ட வரலையாட்டுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு போகிறதுக்கெலாம். இதை பாரு, இந்த அடம்புலாம் சரியில்லை சரியில்லைங்கிறா. அதில் இது போடணுமா சிமெண்ட்? ஏமா
இதெல்லாம் குப்பை போய் இதாகிக்குதுங்க, கூட்டவே முடியல. அதனால இரிட்டேட் ஆகுது.
சரி கோவப்படாத விட்றா.
என்னன்னு தெரியல. எங்க பாப்பா இப்போதான் நான் மருந்து வந்து முன்னெல்லாம் டோசேஜ் கொஞ்சம் டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் போட சொல்லுவாங்க. நாங்கள் பயந்துக்கிட்டு அதை கம்மியாக தான் போடுவோமே காய்ச்சல் அடிச்சா. இப்போ இப்போவும் அப்படிதான் போடுறோம். இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்தியே போட்டதுனால, அவங்க சொன்ன அளவுக்கு போட்டதுனால இப்போ கொஞ்சம் அழுவாம இந்த தடுப்பூசியில தான் இருக்கிறா.
ம் நல்லா இருக்கா. அதாவது மொதல் நாள் ஃபுல்லாக அழுவுனா மறுநாள் கொஞ்சம் பரவாயில்ல காலைல. அந்த
ஆனா இப்ப தூங்கி எந்திரிக்கும் போது அழுவா, அப்போ பெயின் ஓவரா இருக்காது.
ஆமாம். குடிச்சிட்டு தூங்குறியா அழுவுறியா? ஆ ஏன்
ம் எந்த வேலையை செய்யறது எந்த வேலையை இது பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவங்க ஊந்து கிடக்குறாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல, ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து தான் கிடந்தாலும் வச்சுக்கிட்டு. இப்போ தான் கொஞ்ச நேரம் நல்லா இருக்கா.
ம், ஆமா, கீழே எப்பவுமே பால் கொடுத்து கீழே போட்டுட்டா அவளே திரும்பி திரும்பிட்டு தூங்கிடுவாங்க ஏழு மணிக்கெல்லாம். நைட்டு தூங்கும் போதே ஒரு அலப்பறை பண்ணி எடுத்துட்டா மடியிலேயே ரொம்ப நேரம் பாத்தீங்களா சத்தத்தை ரொம்ப நேரம் வச்சிருந்தா ஆட்டி கீட்டி மெதுவா போட்டா அழுதுட்டே தூங்குறா இப்படி இப்படிங்கிறா.
கோவப்படாதீங்க.
அப்புறம் ஒன்னே முக்காவுக்கு எந்திரிச்சாலா மடியில வச்சிருந்து கீழே போட்டா எந்திரிக்கிறா. அப்படியே மடியில ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மருந்தெல்லாம் போட்டு விட்டு வச்சிருந்தாங்க. இப்ப என்ன வேலையை சீக்கிரம் டக்கு டக்குன்னு எப்படி முடிக்கிறது, தண்ணி குடிக்கல, விளக்கிறது, எப்ப தூங்க வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு உக்காந்துருக்கேன். வேற ஒண்ணும் இல்ல.
பல்லு விளக்க முடியல, துணியை காய வைக்கிறா, பல பிரச்சனையா இருக்கு போல அவளுக்கு. ஏம்மா பிச்சைக்காரி மாதிரி இருக்கா பார்த்தீங்களா? ஏன்னா அந்த மாதிரி தான் ரெண்டு நாளாக நிலமை போயிட்டு இருக்குது. அதான் சொன்னேனே நம்ம ஊசி போட்டு அந்த மாதிரி ஆகிட்டு போயிட்டு இருக்கேன்னு. இந்த வீடியோ ஆக்சுவலாக உண்மையிலே ரெண்டு நாளாக எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த வீடியோவை. நான் முதல் நாள் ஊசி போட்டு வந்தோடனே கன்னியூ பண்ணேன். அதுக்கப்புறம் என்னால் கன்னியூ பண்ண முடியல, பல சிக்கல். அதனால் இப்போ இந்த வீடியோ இப்போ கன்னியூ பண்ணியிருக்கேன்.
மேடம்
அதெல்லாம் இப்போ நல்லா கத்துவாங்க, வக்கனையாக அதெல்லாம் கத்துவாங்க.
தொல்லை
கொஞ்ச நேரம் அப்புறம் போட்டு எங்கள் உயிரை வாங்கு வாங்குன்னு வாங்குறது.
சமாளிக்க முடியலங்க நம்மளால.
சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள் எதாக இருந்தாலும். ஆ ஆ ஆ சரி, அப்புறம் ம் இன்றைக்கி ஒரு வழியாக போய் ரேஷன் பொருள் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நாலாம் தேதி வாங்கலாம், அங்கே போயிட்டு வந்ததுனால இன்றைக்கி போய் ரேஷன் பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு, சிவா இன்றைக்கி அதிசயமாக நான் லீவ் போடுறேன், நான் முடிய முடியாதுன்னு அவனை அடித்து துரத்தி விட்ருக்கேன். நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான்டா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறான் அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருக்கேன். இதுக்கு மேலே தாங்க எந்திரிச்சு எதையாவது ரெடி பண்ணுவோம். நான் கூட நினச்சேன், சரி நம்ம குழந்தை பிறந்தோன்னா நம்ம அப்படி இப்படியே ரீல்ஸு போடலாம், வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சா சத்தியமாக அதெல்லாம் தப்புங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா இப்போ தான் எங்களால் எதுவுமே பண்ண டைம் இல்லை. சிவன்யாவை பார்த்துக்கிறது அது இதுன்னு வேலை, வீடியோ எடுக்க மைண்டே வரல. அப்படியே வந்தாலும் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுதா, அதில் உரம் வேற வேணும்.
அப்புறம் மெயினா கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, என்ன மூணாவது தடுப்பூசி ஒரு ஊசி தானே, எப்படி மூணு ஊசி அப்படின்னு சொல்றீங்க. நீங்க வந்து குழந்தை பொறட பிறந்த உடனே அம்
பொரோடா இல்லை பிறந்த
குழந்தை பிறந்த உடனே அம்மா ஊசி போடுவாங்கல்ல, அதையும் சேர்த்து சொல்றீங்க மூணாவது ஊசின்னு. நாங்க வந்து அதை அதாவது இப்ப நம்ம போட்டது நாலாவது ஊசி அவங்க கணக்குல, மூணா போன டைம் போட்டோமே அது ஒரு ஊசி தானே போட்டாங்க, அதுதானே மூணாவது ஊசி, ஒரே ஒரு ஊசி தானே போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆமாம் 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 ம்
அதுதான் அது நீங்க அம்மா ஊசியை சேர்த்து சொல்றீங்க. நாங்க வந்து அம்மா ஊசியே போடாம ஃபர்ஸ்ட் ஒன்றரை மாசத்து ஊசியா, ஒன்றரை மாசம், அப்புறம் ரெண்டரை மாசம், ஆஹ் மூன்றரை இல்ல, ஆமா
சேர்க்கல. ம் இப்போ மூணு மூன்றரை மூணு நாலு ஆக போகுது. நாலு ஊசி நினைக்கிறேங்க.
இப்போ மூணு தாங்க போட்டாங்க.
ஆ சரி சரி, அந்த ஊசி சேர்க்காம மூணு.
ஒன்றரை மாசத்துல, ரெண்டரை மாசத்துல, மூன்றரை மாசத்துல, அப்புறமே வந்து பத்து மாசத்துல நாலு ஊசியா அவங்க என்ன பண்றது?
ஆமாம், பத்து மாதத்தில் போடுவாங்க. ஆமாம், இதுக்கே படாத அவஸ்தைப்பட்டுச்சு புள்ள பாவம். நீ ஒன்றும் பார்க்காத, நீ கவலைப்படாதடா.
ம் இன்னமும் அழுதுட்டு தான் இருக்கிறா.
இப்போ கொஞ்ச நேரம் நல்லா இருக்கலாம். காலையில் இன்னைக்கு அஞ்சு மணிக்கெலாம்
நம்மளால தாங்க முடியல. அப்புறம் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, என்ன த அவங்களுக்கு தெரியல யாட்டுக்குமாமா, அவங்க எப்பத்தி ஆளுன்னு தெரியல. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, தடுப்பூசி அடிக்கடி போடாதீங்க, குழந்தைக்கு பால் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ, அது இல்லைங்க, இப்போல்லாம் வந்து போட்டால் தாங்க குழந்தைங்களுக்கு இந்த நோய் சக்தி எல்லாம் இருக்கும்.
அவங்களுக்கு தெரியல.
ஏன்னா இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ போடுறாங்க. அதனால நம்ம வந்து
நம்மளே போலனாலும் அவங்க கரெக்டா டேட் வந்து போன் அடிச்சு முன்னாடி நாளே சொல்லிடுவாங்க, கண்டிப்பா நீங்க வரணும் அப்படின்னு.
அவங்க கால் பண்ணி கூப்பிடுறாங்க. ஆமாம்.
இதெல்லாம் போடலைன்னா குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்காது.
ஆ
எந்த ஒரு நோய் பரவுனாலுமே அது உடனே அவங்களுக்கு அட்டாக் ஆகும்.
ஆ ஆ இப்போ அவங்க டீச்சர் அம்மா பாடம் எடுக்கிறாங்க.
அதனால சொல்றேன், அவங்களுக்கு தெரியல, அதனால சொல்லியிருந்தாங்க, அதனால சொல்றேன்.
அவங்க இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பண்ண முடியலங்க. பார்த்தீங்களா, வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம், யூடியூபர் உனக்கு என்ன லட்சக்கணக்கில் வருன்றாங்க.
நூறு இரநூறு.
ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன தடுமாற வேண்டியது.
அப்புறம் ஒரு விஷயங்க, குழந்தைங்க தும்பும் போது எங்க ஊர் சைட்லாம் நூறு இரநூறு முந்நூறுன்னு சொல்லுவாங்க.
நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்ல மாட்டீங்களா?
அப்படி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றீங்கன்னா அது என்னமோ சொல்லுவாங்க.
அது சும்மாங்க, ஏதோ லூசுத்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
நீங்க இந்த மாதிரி சும்மாவா இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் வந்து விக்கல் எடுத்ததுன்னா தலையில கொஞ்சோண்டு குப்பையை எடுத்து வச்சுட்டு எச்சி போட்டு அப்புறம் நெஞ்சு குழியில வைப்பாங்க.
மூட நம்பிக்கை. ஊதி ஒண்ணுமா குறையிடுச்சுன்னா நெஞ்சில் தட்டக்கூடாது, நிமித்தக்கூடாதான், தலையில்.
ஆஹ் தலையில ஊதி உச்சி குழிய ஊதி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் சிவன்யா, அதெல்லாம் முட்டாள்தனம். ஆமாம்,
அது போல நீங்களும் சரி முட்டாள்தனமாவே இருக்கட்டும், அவங்கள்ட்ட கேக்குறேன், உங்க ஊர் சைடு இப்படி பண்ணுவீங்களா?
லாஜிக்கே இல்லை, லாஜிக்கே இல்லை. கேளு, எல்லா ஊர் சைடும் இருக்காங்க, பண்ணுவாங்க தான்.
நான் வந்து நான் வந்து சும்மா விளையாட்டுக்காக அவ தும்புனானா நூறு இரநூறுன்னு நான் சும்மா சொல்லுவேன்.
ஏன் நீ விளையாடி சொல்கிற?
சிவாவும் அதை பார்த்துக்கிட்டே சொல்லுவான்.
இவளுக்கு உண்மையிலேயே நான் என்ன நினச்சேன்னா, சரி அவங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு வெளிநாட்டு பக்கம் ஓடிடலான்னு பார்த்தா இந்த ஜென்மத்தில் வந்து யூடியூப்பை வந்து எதுவுமே கற்றுக்க மாட்டா போல இருக்குங்க. என் பொண்ணுக்கு அஞ்சு வயசு பத்து வயசு ஆகி அவளுக்கு எதையாவது நான் சொல்லி கொடுத்தாதான் உண்டு போல இருக்கு. என்ன தான் பண்ண போகிறேனே தெரில, எதை நோக்கி வாழ்க்கை போகுதுன்னு தெரில.
வாழ்க்கை எதையும் நோக்கி போல,
ஐயோ, அதுக்கு தாம்மா காசு வேணும்னா யூடியூப் போடணும்.
பிள்ளைங்களை வளர்த்து அவங்கள ஆளாக்கி.
இல்லை ஒரு நாலு மாதம் மூணு பத்தாயிரம் மாதம் வந்தால் தான் எதாவது மேனேஜ் பண்ணலாம். பார்ப்போம். நாங்களும் என்றைக்கு தான் மாதம் இதில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க போகிறோம் தெரிலங்க. ஆ பார்ப்போம், அதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்கணும். நான் லைவாக உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
பாத்தீங்களா, உங்களுக்கே தெரியுதா என் தலைமுடி சொட்டையா இருக்கிறது?
நீ சொட்டை தாண்டி.
இங்கெல்லாம் எவ்வளோ அடர்த்தியா எனக்கு முடி இருக்கும். இப்ப பாருங்களேன், முடி பாப்பா பிறந்தோடனே ரொம்ப கொட்டுது. ஏற்கனவே சிவா பிறந்தப்ப ரொம்ப ரொம்ப கட்டையா இருக்கும் எனக்கு முடி, அடர்த்தியா இருக்கும். முக்காவாசி கொட்டிச்சா இப்ப இருக்கிற முடியெல்லாம் கழட்டிக்கிட்டு வரப்போகுது.
நான் என்ன சொல்கிறேன், குழந்தை முகத்தை பார்த்தா முடி கொட்டுங்கிறாங்க. நீ மூஞ்சில் ஒரு கவர் எடுத்து மாட்டிக்க அவளை பார்க்கும்போதெல்லாம் அவன் முகத்தை பார்க்க மாட்டான், அப்புறம் முடி கொட்டாதுல்ல. ஏன் இருமா. அப்புறம் இன்னும் என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
இன்னும் என்னென்னமோ காரம் சொன்னாங்க. ஆ ஆ சரி விடுங்க, அவ்வளோதாங்க. இந்த
அப்புறம் சுடுதண்ணியில வந்து குழந்தைங்க வெயிட் ஆகிறதுக்கு என்ன டிப்ஸ்ன்னு கேட்டீங்க இல்லைங்க.
ம்
சிவா வந்து ரொம்ப ஒன்னே முக்கா தான் பிறந்தான். அப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சுடுதண்ணியில் வந்து கொஞ்சம் சோறு அள்ளி போட்டு ஊற்றுவாங்க.
ம்
அது என்னமோ சோறு ஊறுற மாதிரி என்னமோ குழந்தைங்களுக்கு உடம்பு ஊறுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து எதா இருந்தாலும் சயின்டிஃபிக் சயின்டிஃபிக்கலாக சொல்லுவார்,
ம் பிசுக்கு.
சயின்டிஃபிக்கலாக சொல்லுவார்.
சரி
நான் வந்து ஏதோ இந்த கிராமத்தில் சொ நம் நம்புவாங்க, நம்பாமையும் இருக்க மாட்டேன், நம்புவேன்.
ஆ நம்ம ஏதோ
ம் அது போல் ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் வேணா. வெயிட்டு
குழந்தைக்கு வெயிட் ஏறுது நாங்கள் டிப்ஸ்லாம் கொடுக்க மாட்டோம்.
அது சோறு குழம்பு போட்டு பிசைஞ்சு போட்டு
அடுத்த இரு இரு அடுத்து யூடியூபர் மேலே கேஸ் போகிறோமோ எங்கள் மேலே கேஸ் வர விரும்பல. நான் என்ன சொல்கிறேன்னா அதெல்லாம் எதுவும் வேணாங்க. அம்மா வந்து தெம்பாக சாப்பிட்டு தாய்ப்பால் கொடுக்கணும். என்னென்ன மாத்திரை விடணும் கரெக்டாக போடுங்க.
நம்ம சாப்பிட்டாலுமே சாப்பிடலனாலுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே பாலே கிடைக்காது தெரியுமா?
அதுக்கும் தாங்க அதெல்லாம் எல்லாம் வழி இருக்குது. பால் முடிஞ்ச அளவுக்கு தாய்ப்பால் கொடுங்க.
ஒரு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் தாக்கு பிடிச்சா ஏழு மாதத்துக்கு மேலே ஏதாவது ஒன்று ஊட்ட ஆரம்பிச்சிடலாங்க.
நம்ம வாயில் வைக்காமா துணியை பூரா எடுத்து வாயில் வைக்கிறாங்க. ஆ சரிங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாங்க.